Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ரெண்டு விஷயங்கள் வழக்கம் போல, நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலியில் வருகின்ற சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை, இருக்கிற விஷயங்களை இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோம் அப்படின்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லிட்டே இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். கடந்த 12ஆம் தேதி அன்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து. அந்த விமானத்தில் பயணித்தவர்கள் மொத்தம் 242 பேர். அதுல விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்கின்ற ஒரே ஒரு பயணியை தவிர பாக்கி 241 பேர் இறந்துடுறாங்க. அந்த விமானம் அகமதாபாத்தில் உள்ள பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் மீது விழுந்ததில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள பொதுமக்கள் மொத்தமாக சேர்த்து, பயணிகள் உட்பட மொத்தமாக சேர்த்து 270க்கும் மேற்பட்டவர்களை பலி வாங்கிய விமான விபத்து. விபத்தை சந்தித்த அந்த விமானம் ஏர் இந்தியா A171 Boeing 787-8 Dreamliner என்கின்ற ரகத்தைச் சேர்ந்த விமானம். ஏர் இந்தியா ரத்தன் டாடா அவர்களின் பெருமை மிகு நிறுவனமாக விளங்கியது இந்த ஏர் இந்தியா. எதற்காக விளங்குகிறதுன்னு சொல்லாம விளங்கியதுன்னு சொல்றோம்ட்டு இந்த காணொலியை பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இந்த விமான விபத்திற்கு பிறகு அந்த விமானம் எந்த நிலையில் இருந்தது என்பதை குறிக்கக்கூடிய வகையில ஏர் இந்தியா அதிகாரிகள் கொடுத்த அறிக்கை இருக்கு இல்லைங்களா, எவ்வளவு அநியாய அக்கிரமமான அறிக்கைன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். நடந்த இந்த விமான விபத்திற்கு பிறகு அந்த விமான விபத்தை குறித்தும் அந்த விமானத்தை குறித்தும் புதிது புதிதான தகவல்கள் ஒவ்வொரு நாளும் வந்த வண்ணமாக உள்ளது. அந்த வகையில அந்த விமானத்தை ஓட்டிய விமானியோட திறமையை குறித்து இந்த நபர் என்ன சொல்றாருன்றதை பாருங்க.
આગળ મેદાનમાં ઉતારવાની એમની ગણતરી હતી પાયલોટની, પણ એ લોકો એમને બિલ્ડિંગને ઝાડ નડી ગયું, ઝાડને અથડાયું. પછી ડાયરેક્ટ આરજી કમ્પાઉન્ડમાં જે સ્ટુડન્ટ હતા ને, મેડિકલવાળા ડૉક્ટરો, સ્ટુડન્ટના અંદર બિલ્ડિંગ હતી, એને અથડાયું અને બ્લાસ્ટ થઈ ગયું.
காணொலிக்குள்ள பேசிய அந்த நபர் அகமதாபாத்தை சேர்ந்த ஒரு உள்ளூர்வாசி. பெரிய அளவுல விமானத்தை குறித்த எந்த ஒரு எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த விமானம் விபத்தை சந்திக்க இருந்த அந்த நேரத்தில், அந்த சமயத்தில் அந்த விமானத்தை இயக்கியவர் திறந்த வெளி ஒன்றில் அந்த விமானத்தை தரையிறக்குவதற்கு முயற்சி பண்றாரு. மரம் ஒன்று திடீரென்று உரசுகிறது. அதற்கு பிறகுதான் அந்த பிஜே மருத்துவக் கல்லூரியோட கட்டடத்துல போயிட்டு அந்த விமானம் விழுகிறது. அந்த விமானியின் திறமைக்கு நான் தலை வணங்குகிறேன்ட்டு அந்த அகமதாபாத்தில் உள்ள உள்ளூர் வாசி ஒருவர் தெரிவித்தது. அதை அடுத்து இந்த விமானத்தில் மொத்தமாக பயணித்தவர்கள் 242 பேரு. அதில் ஒரே ஒருவர் விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்கின்ற ஒரே ஒரு பயணி மட்டும்தான் தப்பிச்சாரு. அந்த பயணி தப்பிய அந்த நொடியில் இருந்து இவர் மட்டும் எப்படி தப்பிச்சாரு? கொழுந்து விட்டு எரியும் அந்த தீப்பிழம்புக்கு நடுவில் இருந்து இவர் எப்படி வெளியில் வந்தாரு? அவரை பார்க்கும்போது சாதாரணமா ஏதோ நடந்து வர மாதிரி தெரியுதுங்களே, இவரை தான் முதல்ல விசாரிக்கணும்ட்டு விஸ்வாஸ் குமார் ரமேஷை குறித்தே தினந்தோறும் ஒவ்வொரு செய்திகள் வெளிவந்திருந்தது. இன்றைய தினம் ஒரு படி மேல போயிட்டு இந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்கின்ற பயணி அவரை குறித்த ஒரு புது வீடியோ ஒண்ணு வெளிவந்திருக்கு. சமூக வலைதளங்கள்ல வைரலா இருக்கு. அதாவது பாருங்க, விபத்து நடந்த அந்த பகுதியிலிருந்து அவர் வருவதை போல தெரியவில்லை.
விபத்து நடந்த எதிர் திசையை நோக்கி தான் முதல்ல வராரு. அதற்கு பிறகுதான் எந்த வழியாகவோ வந்து இந்த விபத்து நேர்ந்த பகுதி வழியாக ரெண்டாவது முறையாக வருகிறாரு. நாங்க சொல்லலங்க, அந்த விஸ்வாசை குறித்து சமூக வலைதளங்கள்ல ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோ வந்துருக்குது. அந்த வரிசையில இன்றைக்கு வந்த வீடியோ அவர் விபத்து நடந்த இடத்திலிருந்து வராமதே தெரியலங்க. எப்படி அந்த விமானத்தில் பயணித்த ஒரு பயணியான இந்த விஸ்வாஸ் விபத்து நேர்ந்த அந்த இடத்தோட எதிர் திசையிலிருந்து வர முடியும்? ஒருவேளை இதே விமானத்தில் அவருடைய சகோதரரான அஜய்குமார் உடன் பயணித்தார். அவருக்கு என்ன நேர்ந்ததோ என்பதை பார்ப்பதற்காக அவரை தேடி போனாரா? அதனால பாருங்க, இந்த விபத்து நேர்ந்த இடத்தோட எதிர் திசையிலிருந்து முதல்ல வராரா? அதற்கு பிறகு தேடி பார்த்து விட்டு அந்த விபத்து நேர்ந்த பகுதி வழியாக உள்ளிருந்து வெளியே நடந்து வராரா? இது கூட பரவாயில்லைங்களே. இன்ச்சு பை இன்ச்சா அந்த வீடியோவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி நல்லா பாருங்க. அவர் விபத்து நேர்ந்த அந்த இடத்திலிருந்து முதல்ல சாதாரணமாக தான் நடந்து வராரு. எந்த ஒரு பதட்டமும் அவர் முகத்தை தெரியாம தெரியல, சாதாரணமாக தான் நடந்து வராரு. பிறகு ஆம்புலன்ஸ் வந்த பிறகுதான் அந்த ஆம்புலன்ஸ்ல ஏறுவதற்காக காலை வந்து தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி நடந்து போறாரு. ஆனால் அதற்கு முன்பாக அவர் அப்படி இல்லைங்க. அந்த கேட்டுக்குள்ள இருந்து வரும்போது சாதாரணமாக தான் நடந்து வராரு பாருங்கன்ட்டு அந்த ஃபுட்டேஜ் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒவ்வொரு நாளும் வேற வேற விதமா வேற வேற ஃப்ரேம்ல வந்து பாருங்க சமூக வலைதளங்கள்ல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த விஸ்வாஸ் என்கின்ற அந்த பயணியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தாரு, என்னன்னு கேட்டாரு. திடீர்னு டமால்னு ஒரு சவுண்ட் வந்தது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதே தெரியவில்லை. நான் எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் வழியா கீழே குதிச்சு தப்பிச்சிட்டேன்றது. மேலும் அந்த விஸ்வாசுடன் பயணித்த அவரது சகோதரரான அஜய் குமார் என்பவரோட இறுதி சடங்கு நடந்து முடிந்த நிலையில் அந்த இறுதி சடங்கில் மருத்துவமனையிலிருந்து வந்து இந்த விஸ்வாசம் கலந்துனுக்காரு. இந்த நிலையில்தான் அந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷை குறித்து ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்கள், புது புது வீடியோ வந்துட்டு இருக்கு. அந்த வகையில விபத்து நேர்ந்த எதிர் திசையிலிருந்து வருவதை போல இருக்கிற அந்த வீடியோ ஒரிஜினல் தானா அல்லது ஏஐ மூலமா டீப் ஃபேக்கா உருவாக்கப்பட்ட வீடியோவான்ட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். விசாரிக்கிறது ஒரு ஓரமா விசாரிச்சுட்டு போட்டோம். விசாரித்து என்ன உண்மையான தகவல்னு சொல்றதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருக்கும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இதை போல இவ்வளவு பெரிய விமான விபத்து நேர்ந்த இடத்திலிருந்து ஒரே ஒரு பயணி மட்டும் அதிசயமாக தப்பித்து வருகிறார் என்று சொல்லும் போது கண்டிப்பாக அதன் பின்னணியில் சந்தேகம் வரதான் செய்யும். ஆனால் தப்பித்த இந்த பயணியோட பேரு விஸ்வாஸ்ன்றதால சும்மா சந்தேகத்தோடு நிறுத்தினுக்கிறாங்க. இதே பாருங்க, விஸ்வாஸ் என்கின்ற பெயருக்கு பதிலாக ஒரு முகமதோ, ஒரு ரஹீமோ, ஒரு ராபத்தோ, இல்ல வேற ஏதாவது இஸ்லாமியர் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க பெயரா இருந்திருந்தால் இந்நேரம் என்ன பண்ணிருப்பாங்க? என்னங்க இது, எப்படிங்க இது சாத்தியமாகும்? கொழுந்து விட்டு எரியிற அப்பேற்பட்ட 1,25,000 லிட்டர் பெட்ரோல் கொண்ட அந்த விமானம் வெடித்து செதறுது, தீப்பிழம்பு கொழுந்து விட்டு எரியுது. அந்த தீப்பிழம்பில் இருந்து எப்படி ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி பறந்து தப்பிச்சு வந்தாருன்ற உண்மையை அவர் விளக்கி ஆகணும். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிட்டு முதல் உதவி கொடுத்துட்டு அவரை எங்க கொண்டு வரணுமோ அங்க கஸ்டடி கொண்டு வாங்க. அவரை உடனடியாக விசாரிக்கணும். என்ஐஏ இதை கையில் எடுக்கணும். என்ஐஏ இதை கையில் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி தற்குறி மலை ஒரு ஜென்ம ஊருக்குள்ள சுத்தி நிற்குது இல்லைங்களா? அந்த ஜென்மம் ஊன்றிருக்குமே இந்நேரம். இங்க பாருங்க பாருங்கண்ணா பாருங்கண்ணா பாருங்கண்ணா, விமானத்துக்குள்ள எப்படின்னா ஆணி வந்தது, எப்படி தான் கோலி வந்தது? பாத்தீங்களா பாத்தீங்களா? தப்பித்த அந்த பயணி வந்து சாதாரண நபர் கிடையாது. உலக அளவுல டெரர் குரூப்புக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்குது. அதனால பாருங்க, இவரை உடனடியாக சிபிஐ கஸ்டடி எடுக்கணும். ஏன்னா நம்ம ஊருக்குள்ள இப்போதைக்கு FBI CBI மிஞ்சக்கூடிய வகையிலான புலனாய்வு புலி யாருன்னு சொன்னா தக்குரிமலை தான். ஏன் தெரியுங்களா? டெரருக்கும் வயலன்ஸுக்கும் வித்தியாசம், நூலிழை வித்தியாசம் இருக்குன்றத புலனாய்வு பண்ணி கண்டுபிடிச்சவருங்க.
டெரருக்கும் வயலன்ஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இது ஆங்கிலத்துல சொன்னா this is an act of terror. தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு டெரரிஸ்ட் இன்சிடென்ட்.
அப்பேற்பட்ட புலனாய்வு புலி இருக்கிற கட்சி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மிக முக்கியமான மாடல் மாநிலமான அந்த குஜராத் மாநிலத்தில் இவ்வளவு பெரிய விமான விபத்தை திட்டமிட்டு சதி செய்துவிட்டு யார் யாருடனோ உலக தீவிரவாதிகளோடு தொடர்பு கொண்டு இவ்வளவு அநியாய அக்கிரமத்தை செஞ்சவரை சும்மா விடலாமா? விடமாட்டமேன்னு சொல்லி இந்நேரம் பாருங்க கிளம்பியிருப்பாரு. தெரு தெருவா தெரு தெருவா கோலிய ஆணிய பாக்கெட்ல வச்சுன்னு பாருங்க, நான் பாருங்க, நான் பிரஸ் மீட்டை ஒன்று பாரு. குஜராத் ஸ்டேட்ல அந்த விமான விபத்தை சந்தித்து இன்றோடு 9 தினங்கள் கடந்த நிலையில் மத ரீதியாக அந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்கு ஒரு சின்ன பாயிண்ட், ஒரு சின்ன துளியளவு கடுகளவு பாயிண்ட் கூட இவங்களுக்கு இன்னும் கிடைக்கல. ஒருவேளை கிடைச்சிருந்தது இல்ல இனிமே வருகின்ற நாட்கள்ல கிடைச்சது, இந்த பிரச்சனை எப்படி வேற மாதிரியா மாத்துவாங்க மாத்திருப்பாங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விபத்துக்குள்ளான இந்த போயிங் விமானம், இதற்கு முன்பாக இந்த போயிங் ரக விமானங்கள் நிறைய விபத்துகளை சந்திச்சிருக்கு. ஆனால் 8 ட்ரீம்லைனர் என்கின்ற இந்த வகையான போயிங் விமானம் விபத்தை சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். இந்த முதல் முறை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் மிக முக்கியமாக நமக்கு தேவைப்படுது, பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த போயிங் ரக விமானம் இதற்கு முன்பாக எந்தெந்த இடத்துல எந்தெந்த நேரத்தில் விமானத்தை சந்தித்தது, எவ்வளவு உயிர்களை பலி வாங்கியது என்கின்ற ஒரு சின்ன ரீகேப். 1962ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்படுகின்ற ஒரு விமான விபத்து. இத்தாலிய விமான நிறுவனத்திற்கு சொந்தமான அலிட்டாலியா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு விமானம். அந்த விமானம் நிறைய இடங்களில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கடைசியாக பேங்காக் டு மும்பை 94 பேர்களோடு வந்து கொண்டிருந்த அந்த விமானம் பம்பாய் விமான நிலையம் வந்தடையும் போது திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகிறது. அந்த விமானத்தில் இருந்த 94 பேர்களும் இறந்து போயிடுறாங்க. பிறகு இந்த விமானம் எதனால விபத்து நேர்ந்திருக்க கூடும் என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. விபத்து நடந்த அந்த சமயத்தில் இந்த விமானம் போதுமான உயரத்தில் பறக்காமல் இருந்ததற்கு காரணமே இதை போன்ற ஒரு விபத்தை சந்திக்க நேர்ந்தது என்கின்ற உண்மையே அந்த விசாரணையில் தெரிய வருகிறது. 1973ஆம் ஆண்டு டெல்லியில் நடந்த ஒரு விமான விபத்து. இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான போயிங் 737 என்கின்ற ரக விமானம் விபத்துக்குள்ளாகுது. இதில் பயணித்த 48 பேர் இறந்துடுறாங்க. மீதமுள்ள 17 பேரு உயிர் பொழைச்சிடுறாங்க. 1978ஆம் ஆண்டில் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் 747 ரக விமானம் விபத்துக்குள்ளாகுது. பம்பாயிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டு சென்ற இந்த விமானம் ஓடு பாதையிலிருந்து புறப்பட்ட வெறும் 101 வினாடிகளில் இந்த விமானம் அரபிக்கடல்ல விழுந்தது. இந்த விமானத்தில் பயணித்த மொத்த 213 பேர்களும் இறந்துடுறாங்க. 1988 அகமதாபாத்தில் நடந்த ஒரு விமான விபத்து. இதே போன்று இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஒரு போயிங் ரக விமானம் தான். சுமார் 135 பேர்களோடு பயணித்த இந்த விமானம் விபத்து நேர்ந்ததில் 133 பேர்கள் இறந்துடுறாங்க. இந்த விமான விபத்து சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. பிறகு விசாரணையில் தெரிய வருகிறது, இந்த விமானம் விபத்துக்குள்ளானதற்கு காரணம் விமானிகளின் தவறுதான் என்று. 1990ஆம் ஆண்டு பெங்களூரில் நடந்த ஒரு விமான விபத்து. இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஏர் பஸ் A320 என்று அழைக்கப்படுகின்ற இந்த விமானம் விபத்து நடந்த சமயத்தில் மொத்தமாக 146 பேர் இருந்திருக்காங்க. அதுல 92 பேர் இறந்துடுறாங்க. மீதம் 54 பேர்கள் உயிர் பிழைக்கிறாங்க. இந்த விபத்து எதனால் நேர்ந்திருக்க கூடும் என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. விசாரணையில் தெரிய வருகிறது, இந்த விமான விபத்து ஏற்பட்டதற்கு காரணம் விமானியோட தவறுதான் என்று. ஆனால் இந்திய வர்த்தக விமானியோட சங்கம் இதை மறுக்கிறாங்க. விமானியோட தவறால் இந்த விபத்து நேரவில்லை, விமானத்தோட காக்பீட் டிசைனில் இருந்த தவறுகளே இதை போன்ற ஒரு விபத்து நேர்ந்ததற்கு காரணம் என்று. அடுத்து 1996 நவம்பர் 12ஆம் தேதி நடந்த அந்த விபத்து தான் இந்திய விமான விபத்துகளில் மிகவும் மோசமான விபத்தாக சொல்லப்படுகிறது. சவுதியா நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு விமானமும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஒரு விமானம் இரண்டும் நடுவானில் முட்டி மோதி வெடிச்சு சிதறுது. நடுவானில் இந்த இரண்டு விமானங்களும் மோதிக்கொண்டு வெடித்து சிதறியதில் மொத்தமாக 349 பேர் இறந்துடுறாங்க. எதற்காக வானில் பறந்து கொண்டிருந்த இரண்டு விமானங்களும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டு இப்படி ஒரு கோர விபத்தை சந்தித்திருக்க கூடும் என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இப்போ தரையில பாருங்க, வண்டி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு வண்டி பின்னாடி வந்து இடிக்கிறதோ இல்ல ரெண்டு வண்டியும் முன்னாடியே வந்து இடிச்சுன்னு விபத்து ஏற்படுவதோ அது பாருங்க தரையில் நடக்கிறது. இப்போ வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் விமானம் திடீரென்று பழுதின் காரணமாக வெடித்து சிதறுது, இல்ல வேற ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக வெடித்து சிதறுகிறது தனியாக போகும்போது. ஆனால் இரண்டு விமானங்களும் எதிர்க்க எதிர்க்க மோதிக்கொண்டு வெடித்து சிதறுவது என்பது ரொம்ப அரிதானது. அதனால தான் பாருங்க, டீப்பா இறங்கி இந்த விமான விபத்து எதனால் நேர்ந்திருக்க கூடும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தெரிய வருதுங்களா, டெல்லி கண்ட்ரோல் ரூமில் இருந்து இந்த ரெண்டு பிளைட்டோட விமானிகளுக்கு ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குங்களா, கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஆனால் இந்த கஜகஸ்தான் பிளைட்டை ஓட்டுற அந்த விமானிக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்களாம். சோ ஆங்கிலம் புரியாத காரணத்தினால் இந்த விபத்து நேர்ந்தது என்கின்ற உண்மையை இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து 2020ஆம் ஆண்டில் சந்தித்த ஒரு விமான விபத்து, கோவிட் நேரம் அது. நிறைய வெளிநாடுகளில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்டு கொண்டு வருவதற்காக நமது இந்திய அரசாங்கம் வந்தே பாரத் என்கின்ற ஒரு மிஷனை தொடங்கி நிறைய விமானத்தை அனுப்பி பல நாடுகளில் உள்ள இந்தியர்களை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க, கொண்டு வந்துங்கிறாங்க. அப்படி கொண்டு வருகின்ற ஒரு விமானம் தான் போயிங் ரகத்தைச் சேர்ந்த விமானம். சரியாக ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு இந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பிளைட்டான 1344 போயிங் 737 விமானம் கோழிக்கோடு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல ஓடு பாதையிலிருந்து சறுக்கி ஒரு பள்ளத்தாக்குல போயிட்டு விழுது. பள்ளத்தாக்கில் விழுந்த அந்த விமானம் இரண்டாக பிரிகிறது. மொத்தமாக அந்த விமானத்தில் பயணித்தவர்கள் 190 பேர். அதில் 2 விமானிகள் உட்பட 21 பேர் பலியாயிடுறாங்க. மீதம் உள்ளவர்கள் உயிர் பிழைக்கிறார்கள். இன்னும் நிறைய விமானங்கள் நமது நாட்டில் விபத்துகளை சந்தித்திருக்கிறது. அது குறித்து நேரமில்லாத காரணத்தினால் சொல்ல முடியல. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான விபத்துகளை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டில் இவ்வளவு பெரிய விமான விபத்து. அடுத்து பிளாக் பாக்ஸ். உண்மையில் இந்த விமானம் எதற்காக விபத்தை சந்தித்தது, இந்த விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக இந்த விமானத்திற்கு என்ன நேர்ந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட அந்த பிளாக் பாக்ஸை கண்டெடுக்கப்பட்டதாக சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சார். இந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ் கிடைத்ததாக அறிவித்ததற்கு பிறகு எல்லாருமே ஒருவித எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஓகே, பிளாக் பாக்ஸ் எடுத்துட்டாங்க, அப்ப இந்த விமானத்திற்கு உண்மையில் என்ன நேர்ந்தது என்கின்ற தகவலை அந்த பிளாக் பாக்ஸ் மூலமாக எடுத்து மக்களுக்கு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் போரன்சிக் தரப்பில் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க, இந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ் ரொம்ப சேதமாயிருக்கு, அதனால இதுல இருந்து டேட்டாவை ரெக்கவரி பண்றதுக்கு 10 தினங்கள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இந்த பிளாக் பாக்ஸ் கிடைத்ததை குறித்து அந்த பிளாக் பாக்ஸை சுற்றி உள்ள டிவிஆர், சிவிஆர், டிஎஃப்டிஆர் குறித்து ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பார்த்துருங்க. போரன்சிக் தரப்பில் இருந்து 10 தினங்கள் ஆகும்னு சொன்னதற்கு பிறகு ஓகே 10 தினங்கள் தானே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு பாருங்க, நேற்றைய தினம் அறிவிக்கிறாங்க, இந்த பிளாக் பாக்ஸ்ல இருக்கிற டேட்டாஸை நமது நாட்டில் உள்ள எந்த துறையாலும் ரெக்கவரி பண்ண முடியாதுங்கோ. ஏங்க பண்ண முடியாதுங்க? இந்த பிளாக் பாக்ஸ் நடந்த விபத்தில் அதிகப்படியாக சேதமாயிருக்கு. ஸோ அதிகப்படியாக சேதமான நிலையில் உள்ளிருக்கிற எந்த ஒரு டிவைஸ் மூலமாக கிடைக்கிற டேட்டாவை கண்டிப்பாக நமது நாட்டில் ரெக்கவரி செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப என்ன பண்ணலாங்க, அமெரிக்காவுக்கு அனுப்புறோம். இந்த பிளாக் பாக்ஸ் அமெரிக்காவுக்கு அனுப்புறோம். அமெரிக்காவிலிருந்து கிடைக்கிற தகவல் என்னன்னு கேட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லி நேற்றைய தினம் பாருங்க, அமெரிக்காவுக்கு இந்த பிளாக் பாக்ஸை பார்சல் பண்ணி அனுப்புறாங்க. வெயிட், இந்த இடத்துல நம்ம எல்லாரோட மைண்ட் வாய்ஸ்ல ஓடுறது நீங்க கேட்கறதும் தெரியுது. என்னப்பா இது, நம்ம ஜி வார்த்தைக்கு வார்த்தை டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லுங்காரே, அதிகப்படியாக உலக நாடுகள் எல்லாத்துக்குமே சவால் விடக்கூடிய அளவிலான வளர்ந்த நாடாக நம்ம நாடு ஓஹோன்னு வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரே, அப்பேற்பட்ட நம்ம ஜி தலைமையில் அமைந்த இந்த டிஜிட்டல் இந்தியா வளர்ந்த நாட்டால ஒரு பிளாக் பாக்ஸ்ல இருக்கிற டேட்டாவை ரெக்கவரி செய்ய முடியாதா அப்படின்ட்டு நீங்க கேட்கறதும் கத்துறதும் கோவப்படுறதும் புரியுது, நமக்கு புரியுது. ஆனா பாருங்க, ஜிக்கு புரியலையே. இவ்வளவு பெரிய நாட்டுல ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் லட்சக்கணக்கான கோடி பட்ஜெட் புரளுகின்ற பொருளாதார நாட்டுல எவ்வளவு துறைகள் இருக்கு, அந்த துறைகள்ல ஒரு துறையால கூட இந்த பிளாக் பாக்ஸோட டேட்டாவை ரெக்கவரி பண்ண முடியாதா அப்படின்ட்டு நீங்க எவ்வளவு அழுத்தி கேட்டாலும் முடியாதுங்க.
நாங்க தான் ஒத்துக்கிறோமேங்க, எங்களால பண்ண முடியாது, நம்ம நாட்டில் அந்த ஃபெசிலிட்டிஸே கிடையாது. இந்த பிளாக் பாக்ஸுக்குள்ள இருக்கிற டேட்டாவை ரெக்கவரி பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற ஒரே ஒரு நாடு, ஹை டெக்னாலஜி சொந்தமாக்கி வச்சிருக்கிற நாடு அமெரிக்கா. அதனால பாருங்க, அந்த அமெரிக்கா கிட்ட இந்த பிளாக் பாக்ஸ் அனுப்பியிருக்கோம். அங்கிருந்து என்ன தகவல் வருதுன்றதை கேட்டு சொல்றோமே. பொறுமையா வெயிட் பண்ண மாட்டீங்களா? வெயிட் பண்ணுங்க. அவங்க எவ்வளவு நாள் டைம் கேட்டிருக்காங்க? அவங்க 50 நாட்களுக்கு மேல ஆகுன்றாங்க.
கோவிந்தா கோவிந்தா.
என்னங்க இது? நம்ம நாட்டில் உள்ள ஃபோரன்சிக்கே 10 தினங்களுக்குள்ள நாங்க டேட்டா ரெக்கவரி பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னாங்களே, சொன்னாங்களா? யாரை கேட்டு சொன்னாங்க? சொன்னாங்க இல்லைங்களா? அதனால தான் பாருங்க 50 நாள். இங்க இருக்கும்போது 10 நாள். இதே பாருங்க, எங்களால முடியலன்னு சொல்லி ஹை டெக்னாலஜி வச்சுருக்கிற அமெரிக்காவுக்கு அனுப்புறோம், அவங்க 50 நாள் டைம் கேட்கறாங்க. ஏன் 50 நாள் பொறுமையா இருக்க மாட்டீங்களா? இல்லைங்க, அதுக்குள்ள நீங்க பிரச்சனை ஏதாவது மூடி மறைச்சு. ஏங்க, பிளாக் பாக்ஸ் வந்து ஒரிஜினல் ரிப்போர்ட்டே பாருங்க அமெரிக்கா கொடுத்தா கூட நாங்க வெளியில சொல்ல மாட்டோம். அப்படியே அமெரிக்கா கொடுத்தா கூட அது ஒரிஜினல் ரிப்போர்ட்டுன்ட்டு எப்படி நம்ப முடியுங்க? ஏங்க நம்பணும், நம்புங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. எங்களுக்கும் தெரியுது நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனால் இந்த போயிங் நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அது எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனங்க? அமெரிக்கா நாட்டை சேர்ந்த நிறுவனம். அமெரிக்காவை சேர்ந்த அந்த போயிங் நிறுவனம் தயாரித்த விமானம் தான் இந்த 8 ட்ரீம் லைனர் என்கின்ற விபத்தை சந்தித்த விமானம். இதற்கு முன்பாக போயிங் ரக விமானம் நிறைய விபத்துகளை சந்தித்திருந்தாலும், ஆனால் அப்கிரேட் பண்ணி கொண்டு வந்த வேர்ஷன் 8 ட்ரீம் லைனர் ஒரு முறை கூட இந்த மாதிரியான மாடல் விமானம் விபத்தை சந்தித்ததே இல்லைங்களாம். அப்ப இந்த இடத்துல தான் திருடன் கையில சாவி கொடுக்குற கணக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு வருது. எப்படி தெரியுங்களா? 8 ட்ரீம் லைனர் என்கின்ற மாடல் அறிமுகம் செய்த நாளிலிருந்து ஒரு முறை கூட விபத்தை சந்தித்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லும் போது, அப்போ இதை போன்ற பெருமை மிகு மாடலாக இருக்கிற விமானத்துக்கு விபத்து நேர்ந்த இந்த விபத்தோட பின்னணியில் எங்க தவறு தாங்க இருக்குது? பவர்ஃபுல் இன்ஜின், அதுவும் பாருங்க டபுள் இன்ஜின். இந்த இடத்துல டபுள் இன்ஜின் நாங்க சொன்னது விமானத்துக்குள்ள பொருத்தப்பட்ட அந்த டபுள் இன்ஜினை குறித்து தான் சொல்றோம், வேற எந்த டபுளை பத்தி பேசலங்க. டபுள் இன்ஜின், இரட்டை இன்ஜின், பவர்ஃபுல் இன்ஜின் கொண்ட இந்த மாடல் விமானம் விபத்தை சந்தித்ததற்கு காரணம் எங்க விமானம் பழுதடைஞ்சு போச்சுங்க. ரெண்டு இன்ஜினும் ஒரே நேரத்துல வேலை செய்யலைங்க. அதுதான் இந்த பிளாக் பாக்ஸோட ரிப்போர்ட்னு சொல்லி அந்த பிளாக் பாக்ஸ் ரிப்போர்ட் இதை போல இன்ஜின் பழுதடைந்து விட்டதுன்னு கொடுத்தா கூட அதை உண்மையா வெளி உலகத்துக்கு சொல்லுவாங்களா அமெரிக்கா? இதற்கு முன்பாக இருந்த அதிபர்கள், ட்ரம்ப் பதவிக்கு வருவதற்கு முன்பாக இருந்த அதிபர்கள் கூட தப்பி தவறி அமெரிக்காவை குறித்து ஏதாவது ஒன்று ரெண்டு உண்மையை கூட வெளியில சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு உண்மையை சொல்றாரோ இல்லையோ, அவர் வாயிலிருந்து பொய்யை தவிர வேற எதுவுமே வராது. அப்படி இருக்கும்போது அவர் தலைமையில் ஆட்சி இருக்கிற அந்த நாட்டில் இருந்து இப்பேற்பட்ட உண்மை பிளாக் பாக்ஸ் மூலமா வெளியே வருமா? அதுக்கு தான் சொன்னது, திருடன் கையில சாவியம் கொடுக்கணும். இந்தாப்பா, நீ தயாரிச்ச போயிங் விமானத்துல ஏதாவது பழுது ஏற்பட்டு அதனால தான் விபத்து நடந்ததா அப்படின்னு நீயே கண்டுபிடிச்சி சொல்லுப்பான்னு சொல்லி சம்பந்தப்பட்டவங்க கிட்டவே கொண்டு போயிட்டு இந்த பிளாக் பாக்ஸை எதுக்காக கொண்டு போய் கொடுக்கணும்? இது என்ன கேள்வி? என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்கல, கெஞ்சல. நீங்க என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
அப்படின்னு ஜிக்கு ட்ரம்ப் உட்கார்ந்து எடுத்து வந்து போன் போட்டிருந்தா போதுமே. ஐயோ பிஸி ஷெடியூல்ல நீங்க ஏங்க டைரக்டா எனக்கு போன் பேசணும்? பார் வேற நடந்துனுக்குது, உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்குது, குண்டெல்லாம் அனுப்பணும் நீங்க இஸ்ரேலுக்கு. அதெல்லாம் பாருங்க, நீங்க ரிசீவரை கீழே வைங்க, வைக்கும் போது பாருங்க அந்த பிளாக் பாக்ஸோட பார்சல் உங்க டேபிள்ல வந்து விழுந்திருக்கோன்ட்டு இன்னும் நம்ம ஜி சொல்லியிருப்பாரு. ஏங்க அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்க ஏங்க அதீத கற்பனையில மிதக்குறீங்க? விபத்துக்குள்ளான அந்த விமானம் போயிங் ரக விமானம். போயிங் கம்பெனிக்கு தான் அந்த விமானத்தோட உள்கட்டமைப்பு என்னன்ற ஒரு விவரங்கள்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால பாருங்க அந்த நிறுவனத்துக்கிட்டவே நாங்க அனுப்பி வச்சிருக்கோம் பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறாங்கன்னு கூட வச்சுக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேங்க, ஒரு கத்தியத்து குத்தி யாரையோ ஒருத்தரை கொலை பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க ஒருத்தர். அப்ப என்ன பண்ணுவாங்க, இருங்க இருங்கப்பா, கொலைகாரனை கைது பண்றது ஒரு ஓரமாகட்டும், கைது பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த கொலைகாரன் பயன்படுத்திய கத்தி எந்த கம்பெனியோட கத்தி, அந்த கம்பெனிக்கு போன் போட்டோ இல்ல அந்த கத்தியை அந்த கம்பெனிக்கு அனுப்புங்க. அவங்களுக்கு தான் அந்த கத்தியை தயாரித்த கம்பெனி தான் தெரியும் அந்த கத்தி குத்தனா எவ்வளவு சீக்கிரத்துல ஆழமா இறங்கும், எவ்வளவு தூரம் போய் இறங்கும், எவ்வளவு உயிர் சேதத்தை ஏற்படுத்தும், எவ்வளவு நேரத்துல ஏற்படுத்தும் அந்த கத்தியை தயாரித்த நிறுவனத்துக்கு தான் தெரியும்னு சொல்லி கத்தியால் குத்தப்பட்ட அந்த கத்தியை கம்பெனி அனுப்புவீங்களா கத்தியோட கம்பெனிக்கு? சரி, அப்படியே அந்த விமானத்தோட உள்கட்டமைப்புகளை குறித்து போயிங் நிறுவனத்துக்கு தான் தெரியும்னு சொல்லி பிளாக் பாக்ஸ் அவங்க கிட்ட அனுப்புறோம். அந்த பிளாக் பாக்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய உண்மை நாட்டு மக்களுக்கு உண்மையா சொல்லுவாங்கன்னு எப்படி நம்புவாங்கன்றத சொல்லுங்க. நம்ம நாட்டுக்குள்ள நடக்கிற எக்கச்சக்கமான விஷயத்தையும் நம்ம நாட்டுக்குள்ள வாழ்கின்ற மக்களுக்கே தெரியாம நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் மூடி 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 கடந்த 11 வருடங்களாக மறைச்சி வச்சிருக்காரு. அப்படி உள்நாட்டுக்குள்ளவே உண்மைகளை வெளியே சொல்லாத போது இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போற அந்த பாக்ஸுக்குள்ள இருந்து கிடைக்கக்கூடிய உண்மையை சொல்லுவாங்களா? உதாரணத்துக்கு எங்கெங்கயோ போக வேண்டாம், ஏர் இந்தியா அதிகாரிகளே எடுத்துக்கோங்களேன். சொன்னோம் இல்லைங்களா, ரத்தன் டாட்டா அவர்களின் பெருமை மிகு நிறுவனமான ஏர் இந்தியா அதிகாரிகள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த விமானத்தோட இன்ஜின்லாம் சரியா தான் இருந்திருக்குங்களாம். கடந்த 2023ஆம் ஆண்டில் தான் விபத்தை சந்தித்த இந்த விமானத்தோட பராமரிப்பு பணிகள் பெரிய அளவில் நடந்து முடிஞ்சுதான். அந்த விமானத்தோட அடுத்த பராமரிப்பு தேதியோட காலக்கெடு வருகின்ற டிசம்பர் மாதம் வரைக்கும் இருந்ததுங்களாம் டைம். இது எல்லாத்துக்கும் மேல கடந்த மார்ச் மாதம் தான் விபத்தை சந்தித்த அந்த விமானத்தோட வலதுபுற இன்ஜின் இருக்கு இல்லைங்களா, அதை புதுசா ஃப்ரெஷ்ஷா மாத்தினாங்களாம். அந்த விமானத்தோட இன்னொரு இடதுபுறத்தில் உள்ள இன்ஜினை கடந்த ஏப்ரல் மாதத்தில் தான் டெஸ்ட் பண்ணாங்களாம். நல்லா நீட்டா கிளீனா இருந்ததுங்களாம். அந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பாக கூட ரெண்டு இன்ஜினையும் செக் பண்ணாங்களாம், எல்லாம் ஒழுங்கா தான் இருந்ததாம். மேலும் அந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பாக வரை அந்த விமானத்துக்குள்ள எல்லா விதமான அம்சங்களும் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் செய்து கொண்டிருந்ததாக ஏர் இந்தியா அதிகாரிகள் அறிக்கை மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விமானத்துல எல்லாமே ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு சொன்ன இதே விமானத்துல தான் டெல்லியிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் டிராவல் பண்ண ஒரு பேசஞ்சரான ஆகாஷ் வட்சா என்பவர் அவரோட எக்ஸ் பேஜ்ல வீடியோ ப்ரூஃபோட ஏர் இந்தியாவை டேக் பண்ணியே போஸ்ட் பண்ணியிருந்தாரு, இந்த விமானத்துல எதுவுமே ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ணலன்னு சொல்லி. திடீர்னு பாருங்க, ஏர் இந்தியா அதிகாரிகள் இதை போல சொல்றாங்க, புறப்படுவதற்கு முன்பாக வரை கூட அந்த பிளைட்ல எல்லாமே ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தது, இப்போதான் கடந்த மார்ச் மாதம் தான் ஒரு இன்ஜினியே ஃப்ரெஷ்ஷா மாத்தணும்னு சொல்லி இப்படி டேட் டு டேட் பக்காவா அந்தந்த தேதியில கரெக்டா ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ற ஏர் இந்தியா நிறுவனம் இந்த விமான விபத்தை தொடர்ந்து திடீர்னு அறிவிக்கிறாங்க பாருங்க, ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான பெரிய பெரிய விமானங்களோட சேவை கிட்டத்தட்ட 15% நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொல்லி. ஏன் அப்படி? எல்லாமே ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது எதற்காக பெரிய பெரிய விமானங்களின் சேவையை 15% அளவுக்கு ஏர் இந்தியா நிறுத்தி வச்சிருக்காங்கன்ட்டு ஏர் இந்தியா தான் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமா பாருங்க. இந்த பிளாக் பாக்ஸ், நேர்மையான நேர்மைக்கு சொந்தக்காரரான அமெரிக்காவுக்கு அனுப்பிய இந்த பிளாக் பாக்ஸை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.